வணக்கம். இன்றைக்கி நம்ம நண்டு கிரேவி எப்படி செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் சைடு நண்டு கிரேவி எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடலெண்ணெய் சூடான உடனே எண்ணெய் சூடான உடனே சோம்பு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் பொடியாக கொஞ்சம் அதிகமாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் பூண்டை இது மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா இந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே நறுக்கி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு தட்டி போட்டு செஞ்சோம்னா அது கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்துடும். அந்த நண்டோட ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால இது மாதிரி பூண்டை நறுக்கி போடுங்க. நறுக்கி போட்டு செய்யுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கிட்ட, நான் அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன், அதனால ரெண்டு தக்காளி. தக்காளி டேஸ்ட் மட்டும்தான், இதில் புளியெல்லாம் ஊற்ற மாட்டோம். அதோட கொஞ்சோண்டு கல் உப்பை போட்டு சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா நல்லா தக்காளி வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காட்டியும் நண்டை இது மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய நண்டாக நான் வாங்கலை, சின்னதாக தான் வாங்கியிருக்கேன். நல்லா சதை உள்ள நண்டாக இருக்குது. அதுக்கு ஒரு கிரேவி, உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ, எத்தனை பேர் இருக்காங்களா, நான் இது ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். மெயின் சோம்போட ஃப்ளேவர் நல்லா இருந்தால் தான் சோம்போட வாசமும் இருக்கணும், மிளகோட காரமும் இருக்கணும். இப்போ மழை நேரத்துக்கு நண்டு இது மாதிரி மிளகு போட்டு செஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இது குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், மிளகா மல்லி எல்லாம் போட்டு அரைச்சது. அதை இந்த தேங்காவோட போட்டு கலந்து எடுத்து வச்சுருங்க. நீங்கள் போட்டு வதக்கிறதுனால வதக்கிக்கலாம். நாங்கள் இது மாதிரி தான் தேங்காவோட போட்டு கலந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை நண்டை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ நண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த கரைச்சி வச்சுருக்க குழம்பை இதில் ஊற்றிடுவோம். இப்போ இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நண்டு சீக்கிரம் வெந்துடும். இந்த கால் பகுதியெல்லாம் செவந்து வந்துச்சுனாலே நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்த பிறகு பார்க்கலாம். நண்டோட சதப்பகுதி கால்லாம் இது மாதிரி செவந்து வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி வந்துருச்சுன்னா நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கிரேவி சுண்டட்டும். சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நாங்கள் பெப்பர் போட்டுக்குவோம். பெப்பர் போட போட தான் நண்டு நல்லாயிருக்கும். பெப்பரை போட்டு கலந்து விட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த நண்டு கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.